Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி முட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். முட்டை பிரியர்களுக்காக ஒரு நற்செய்தி. அதாவது நாமக்கல்லில் முட்டை விலை ஒரே நாளில் 25 பைசா சரிவடைந்துள்ளது. நேற்று வரை ஒரு முட்டை ரூபாய் 5.5 பைசாவாக மொத்த விலையில் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. ஆனால் இன்று விலை குறைந்து 4.80 பைசாவுக்கு விற்பனையாகிறது. இது பண்ணை உரிமையாளர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் விற்பனை மற்றும் நுகர்வு குறைந்தால் தான் முட்டை விலை சரிவை சந்தித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் சில்லறை விற்பனையாளர்கள் முட்டை 7 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் அதன் விலையும் குறைய வாய்ப்புள்ளது. நாம் எல்லாருமே முட்டை தினமும் பயன்படுத்துகிறோம். இல்லாட்டி சில பேர் குழந்தைங்களுக்கு நிறைய முட்டை கொடுக்கறது ரொம்ப நல்லது, ரொம்ப சத்து உள்ளது. பெரியவங்க கூட சில பேர் நிறைய முட்டை விரும்பி சாப்பிடுவாங்க. அதிகமாக நம்ம ஹோட்டல்ஸ்லேயும் பார்க்குறோம், நிறையா எக்கு ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரி இது நிறையா பேர் சாப்பிட்றாங்க. அதே மாதிரியே நம்ம வீட்டுகள்லேயும் எக்கு ஃப்ரைட் ரைஸ்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். அது இல்லாமல் ஆம்லேட்டு, முட்டை வறுவல், அது இல்லாமல் நம்ம நிறையா முட்டை நிறையா யூஸ் பண்ணுறோம். எல்லாத்துக்குமே முக்கால்வாசி ப்ரெட்டுக்கு கூட முட்டை தான் வச்சு நம்ம சாப்பிட்றோம். அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி விலை குறைவுனால எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.